நான் சின்ன வயசுல இருந்து சாமி கும்பிடும் போது டெய்லி 1 ரூபா போட்டு சாமி கும்பிடுவேன். அதுக்கு ஏன்னா அழகான அன்பான அறிவான மனைவி வேணும்னு சாமி கிட்ட வேண்டிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஒன்ன கொடுத்தாரு எனக்கு. அதுக்கப்புறமும் நான் சாமியை வேண்டிக்கிட்டு இருந்தேன். அந்த சாமியை கேட்டேன், எனக்கு இவ்வளவு எனக்கு மனைவியா கொடுத்தேன். ஆனா அதுக்கு அவரு சொன்னாரு, நீ கொடுத்த 1 ரூபாய்க்கு இந்த மூஞ்சே பெருசுன்னு சொல்லிட்டாரு.
ஏங்க நான் உங்களை இவ்வளவு தூரம் அடிக்கிறேன்ல, என்னை விட்டு போகாம என் கூடயே இருக்கீங்களே, ஏங்க?
அதுவா, எங்க அம்மாட்ட போய் கேட்டேன் பிள்ளை. எங்க அம்மா சொன்னாங்க, அவளை டைவர்ஸ் பண்ணிட்டு வந்துரு, உனக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுருன்னு சொன்னாங்க பிள்ளை. நான் சொல்லிட்டேன், தெரிஞ்ச தெரியாத ராட்சஸ் அடி வாங்குறத விட தெரிஞ்ச ராட்சஸ் அடி வாங்கிட்டு போறதே மேலன்னு சொல்லிட்டேன் பிள்ளை.
ஏங்க என்னைய உங்க அம்மா போல பாத்துப்பீங்களா?
என்னையே எங்க அம்மா தான் பாத்துக்கிறது, நீ வேற வந்து வாங்க. பிரியா, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
அப்பா எனக்கு பட்டாசு வேணும்.
பட்டாசா?
ஆமா, மறக்காம சரவடி மட்டும் வாங்கிட்டு வந்துருங்க.
சரவடியா?
ஆ.
அதான் நான் சரவடி வீட்லயே இருக்கேன்.
எங்க இருக்கு?
பிரியா, உன் பொண்ணு சரவடி கேட்கற, எடுத்து கொடு.
சின்ன பிள்ளைங்க 1000 கேட்கும், உங்களுக்கு எதை வாங்கி கொடுக்கணும் எதை வாங்கி கொடுக்கக்கூடாதுன்னு தெரியாது. சரவடி வாங்கினா அவன் கையில பத்திக்காது, புத்தி இல்ல அறிவு இல்ல. உங்களுக்கு கம்பி மத்தாப்பு, பொட்டு பட்டாசு, புஸ்வானம் அந்த மாதிரி வாங்கி கொடுங்க. அப்புறம் சரவடியை வாங்கி கொடுத்துட்டு படபட படபடன்னு நடிச்சுக்கிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களா வந்து இங்க வந்து சண்டை போடுறதுக்கா உங்களுக்கு புத்தி இல்ல அறிவு இல்ல. பெரிய சின்ன பிள்ளைங்க என்ன கேக்குது என்ன கேக்குது, என்ன வாங்கி கொடுக்கணும் எது வாங்கி கொடுக்க கூடாது நமக்கு தான் தெரியணும். இதை தெரிஞ்சு வாங்கி கொடுங்க. போங்க போய் விளையாடுங்க.
சரி போதுமாமாவோட சரவடி. அப்பா போய் உனக்கு புஸ்வானம் வாங்கிட்டு வரேன்.
புஷ்பம் எதுக்கு? இங்கதான் இருக்கீங்களே.
தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன்.
என்ன தப்பு பண்ணீங்க?
வாழ்க்கையில நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
அப்படி என்ன தப்பு பண்ணீங்க?
புத்திசாலியா பொண்ணு என்ன கல்யாணம் கட்டாம போயிட்டேன்.
உங்களை எப்படி புத்திசாலி பொண்ணு கெட்டும் சொல்லுங்க?
100% கரெக்ட்.
என்ன ஆச்சு இந்த மனுஷனுக்கு? இன்னைக்கு அமாவாசையில மூளை கிளம்பி இருக்கும்னு நினைக்கிறேன். மனைவி, ஏங்க நான் ஒரே நாள்ல கலர் ஆகிறதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்க அப்படின்னு மனைவி கேட்டாங்க. கணவன், அதுக்கா ஒரு சூப்பர் ஐடியா இருக்கு, ஒரே நாள்ல நீ கலர் ஆயிடலாம். என்னதுங்க அப்படின்னு மனைவி கேட்டாங்க. அதாவது ஆசிட்ல உன்னை முக்கி எடுத்துட்டா ஒரே நாள்ல நீ நல்ல கலர் ஆயிருவ. மனைவி, ஏங்க நம்ம செத்து போயிட்டா ஒன்னா இருக்க முடியாதாங்க அப்படின்னு மனைவி கேட்டாங்களாம். கணவர், ஆமா அதனாலதான் அதுக்கு பேரு சொர்க்கன்னு வச்சாங்க. நோயாளி, டாக்டர் எனக்கு 3 மாதமாக கடுமையான இருமல் இருக்கு டாக்டர் அப்படின்னு நோயாளி சொன்னாராம். டாக்டர், அப்படியா, இவ்வளவு நாளா சும்மாவா இருந்தீங்க அப்படின்னு டாக்டர் கேட்டாராம். நோயாளி, இல்ல டாக்டர், இருமிக்கிட்டே தான் இருந்தேன்.
பையன், தரகரே எனக்கு பொண்ணு பாருங்க, பொண்ணு வந்து கருப்பா இருந்தாலும் பரவாயில்ல, சிவப்பா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா ஸ்மார்ட் போன் வச்சிருக்கணும் அப்படின்னு பையன் சொன்னானா. தரகர், ஏன்பா அப்படி சொல்ற? பையன், ஸ்மார்ட் போன் வச்சிருக்க பொண்ணுதான் குனிஞ்ச தலை நிமிராம இருக்கும் சார், அதுக்குதான் ஸ்மார்ட் போன் வச்சிருக்க பொண்ணா உங்களை பார்க்க சொல்றேன். மருத்துவர், உன் பொண்டாட்டிக்கு எல்லா டெஸ்டும் எடுத்து பார்த்தாச்சு, டெஸ்ட் எடுத்து பார்த்ததுல கொழுப்பு தான் அதிகமா இருக்குன்னு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு டாக்டர் சொன்னாராம். கணவன், ஏன் டாக்டர் இத சொல்றதுக்கு 5000 ரூபாய் ஃபீஸு, இதை என்கிட்ட கேட்டிருந்தாலே சொல்லியிருப்பேனே, அவளுக்கு கொழுப்பு தான் அதிகம்னு. மனைவி, ஏங்க நான் காலேஜ் படிக்கும் போது அரக்கி வேஷம் போட்டு செகண்ட் பிரைஸ் வாங்கியிருக்கேங்க, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு மனைவி கேட்டாங்க. கணவர் சொன்னாராம், ஏண்டி நீ ஒண்ணுமே மேக்கப்பே போடாம போயிருந்தா உனக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுத்திருப்பாங்கல்ல அப்படின்னு கணவர் சொன்னாராங்க. மனைவி, ஏங்க நான் வரும்போது மட்டும் கண்ணாடி போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். கணவன், டாக்டர் தான் சொன்னாரு தலைவலி வரும்போது மட்டும் கண்ணாடி போட்டுக்கங்கன்னு சொன்னாரு, அதான் அப்படின்னு கணவர் சொன்னாராம். மனைவி, என்னங்க இன்னைக்கு எங்க ஆபீஸ்ல உங்களை விசாரிச்சாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். கணவன், என்னன்னு விசாரிச்சாங்கம்மா அப்படின்னு கேட்டாராம். மனைவி, தினமும் உங்களை ஒரு வயசானவர் கொண்டு விடுகிறாரே அவர்தான் உங்க அப்பாவான்னு கேட்டாங்கங்க அப்படின்னு சொன்னாங்களா மனைவி. மனைவி, ஏங்க உங்களை எப்பவுமே பாத்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது அப்படின்னு சொன்னாங்களாம். கணவன், ஆமா அன்னைக்கே சொன்னாரு ஜோசியர், மேரேஜுக்கு அப்புறம் சனியோட பார்வை உங்க மேலதான் இருக்கும்னு அன்னைக்கே ஜோசியர் சொல்லிட்டாரு. மனைவி, ஏங்க என்கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது என்னது? பணிவான குணமா, பாசமான மனமா, அழகான முகமா அப்படின்னு கேட்டாங்களாம். கணவன், இதோ உன்னோட இந்த காமெடி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னாராம். ஆசிரியர், 5இல் வளையாதது 50இல் வளையுமா அப்படின்னு கேட்டாராம். மாணவன், வளையும் சார். ஆசிரியர், அது எப்படி அப்படின்னு கேட்டாராம். மாணவன், எங்க தாத்தாக்கு 5 வயசுல முதுகெலும்பு வளையல சார், 50 வயசுல முதுகெலும்பு வளைஞ்சிட்டு சார் அப்படின்னு சொன்னாங்க.
ஆசிரியர், முட்டாளுக்கும் அடி முட்டாளுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டாராம். மாணவன், நாங்கெல்லாம் முட்டாள்கள் சார், எங்களை அடிப்பதால் நீங்கள் அடிமுட்டாள் சார் அப்படின்னு மாணவன் சொன்னானா. ஆசிரியர், அமெரிக்கா எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாங்களாம். மாணவன், எனக்கு தெரியாது சார். ஆசிரியர், பெஞ்சுக்கு மேல ஏறி நின்னுடா அப்படின்னு சொன்னாங்களாம். மாணவன், ஏறி நின்னா தெரிஞ்சிருமா அப்படின்னு கேட்டானாங்க. ஆசிரியர், ஏண்டா எக்ஸாம் காலில் இப்படி நீ தூங்குற அப்படின்னு கேட்டாராம். மாணவன் அதுக்கு சொன்னாங்களாம், சார் எக்ஸாம்ல உனக்கு தெரியலேனா எங்க அப்பா தான் சொன்னாரு, எக்ஸாம்ல தெரியலேனா முழிச்சுக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொன்னாரு சார். ஆசிரியர், மாணவர்களா வாழ்க்கையில கஷ்டம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க, இல்லைன்னா நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு மாணவர் சொன்னாராம், சார் உங்ககிட்ட படக்கூடிய கஷ்டத்தை விடவா சார்? ஆசிரியர் வந்து மாணவர்கிட்ட கேக்குறாங்க, ஏண்டா 20 நாளா நீ ஸ்கூலுக்கு வரல அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு மாணவன் சொல்றாரு, எங்க அப்பா தான் சார் சொன்னாங்க, அடிக்கடி ஒரு இடத்துக்கு போக கூடாது, போனா மரியாதை இருக்காதுன்னு சொன்னாங்க சார், அதான் வரல சார்.